About myself, M V Satish. நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். இது சிஎம் டிராஃபி நடத்துறீங்க. சிஎம் டிராஃபி நடத்துறீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுன்றதை சொல்கிறேன். அதாவது முத இந்த ஃபயர் சர்வீஸ் வேணும், ஆம்புலன்ஸ் வேணும், நல்ல ஒரு மெடிக்கல் எஃபிஷியன்ட் டாக்டர்ஸ் வேணும். இது மட்டும் இல்லாமல் ப்ரொவிஷன் வர குழந்தைங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு என்ன தேவை அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாக தண்ணி தேவை, குடிக்க தண்ணி தேவை, ஏதாவது ஒரு சிற்றுண்டி தேவை. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அந்த ஃபேனு, அந்த கூலரு, அந்த ஏசி, இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் தேவை. இங்கே இருக்கிற டாப் எஸ்சிஏடி அஃபிஷியல்ஸில் கேட்கும்போது எனக்கு ஃபண்டு ஒதுக்கலை சார், அதனால ஏசி ஓடலை சார், எங்ககிட்ட ஃபண்டு இல்லை சார், அதனால வந்து ஃபேனு ஓடலை சார், எங்ககிட்ட ஃபண்டே இல்லை சார், நான் என்ன சார் பண்ணுறது? அப்போ எப்படியா முப்பத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் எப்படியா நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்குறீங்க? எங்களுடைய பணம் அது, மாணவர்களுடைய பணம் அது, மக்களுடைய பணம் அது, வரி பணம் அது. இந்த பணத்தை எப்படி கொடுக்குறீங்க? நீங்க மா நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் தான், கொடுங்க. பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லை. நீ ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி எஸ்டிடிடிஎல் எஸ்டிடிடிஎல் என்ன சொன்னல, ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி நீ வந்து மாணவர்களுக்கு பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ் நடத்துறேன்னு சொன்ன. ஒன்னாம் தேதி நீ வர வச்ச, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிற. சார் தப்பா நினைக்காதீங்க, பிரஸ் பீப்புள்ஸ்ல ஒன்று கேட்குறேன், நீங்க உள்ள போனீங்களா சார்? நீங்க யாராவது உள்ள போனீங்களா சார்? பத்து நிமிஷத்துக்கு மேல உள்ள நிக்க முடியாது சார். அப்படியே ஒரு ஜெயிலில் போட்டு அடைச்சி, ஜெயிலில் கூட ஃபேன் இருக்கும் சார், இங்க ஃபேன் இல்லை சார். எவ்வளவு பெரிய இது முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு வர சார். முதலமைச்சருக்கு இது தெரியுமான்றது தெரியல சார். சார் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம் சார் வெளியில. இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்தில் உங்களுக்கு பல பிரச்சனை இருக்கலாம், உங்களை நான் ப்ரெஷர் பண்ண விரும்பல. ஆனா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி, இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த தொகுதியுடைய அமைச்சர் டெபுட்டி சிஎம் தான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர். அவர் என்ன சார் இனிஷியேட்டிவ் எடுத்தாரு? ஒரு நாளாவது உள்ள வந்து பார்த்தாரா சார்? சார் உங்களால பத்து நிமிஷம் உள்ள இருக்க முடியுமா சார்? ஏழை குழந்தைங்க ரிமோட் வந்து வருதுங்க, தலையில துண்டை போட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்கீங்க, ஏன்னா உள்ள போக முடியல. பத்து நிமிஷத்துல எனர்ஜி டவுன் ஆயிடும். எப்படி சார் அவங்க ஸ்டேஜ்ல ஏறி ரிங்ல ஃபைட் பண்ண முடியும்?